ஆன்மீக சான்றோர்கள் அனைவருக்கும் பணிவன்பான வணக்கம். பாரம்பரியம் மற்றும் ஆன்மீக காணொளிகளை காண tamilgnanaboomi சேனல்களை பார்த்தும் பகிர்ந்தும் பயன்பெறுவோமாக. பாரத தேசத்தில் எந்நாட்டவருக்கும் இறைவனாகிய சிவபெருமான் திருக்கோவில் கொண்டு எழுந்தருளியுள்ள தென்னாடுடைய சிவத்தலங்களில் மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகிய மூன்றாலும் சிறப்புடையது திருக்கோடிக்காவல் திருத்தலமாகும். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் ஆகியோர் பாடி பரவிய காவிரியின் வடகரை தலங்களுள் 37வது தலமாகும். மேலும் 33 கோடி தேவர்களும் ரிஷிகளும் இங்கு வந்து பூஜித்தமையால் இக்கோவில் திருக்கோடிக்காவல் என்றும் இங்குள்ள பெருமான் திருக்கோடீஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகின்றனர். காவிரி வெள்ளத்தில் மூழ்கிய முனிவர்களை கரையேற்ற வேண்டி அகத்திய முனிவர் மணலால் விநாயகர் பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். கரையேற்று விநாயகர் என்று போற்றப்படும் இப்பிள்ளையாருக்கு சதுர்த்தி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் மகாமந்திர அர்ச்சனை செய்து வழிபடுதல் மிகவும் சிறப்புடையதாகும். மேலும் லோககாந்தா என்ற பெண்மணியின் வேண்டுதலுக்கு இணங்கி இத்தலத்தில் தம்மை வழிபவர்களை துன்புறுத்தக்கூடாது என்று யமனுக்கும் சித்திரகுப்தனுக்கும் இறைவன் ஆணையிட்டபடியால் இங்கு வழிபாடு செய்பவர்களுக்கு மரண அவஸ்தை, யமபயம் போன்றவை கிடையாது. மேலும் இவ்வூர் எல்லைக்குள் மயானமும் கிடையாது. துர்வாச முனிவரின் பிரார்த்தனையை ஏற்று இத்தலத்தில் உள்ள ஸ்ரீ திரிபுர சுந்தரி தேவி கைகளில் சங்கு சக்கர ஆயுதங்களை ஏந்தி ஸ்ரீவஸ்தமும் கௌஸ்துப மாலையும் தரித்து ஸ்ரீ வெங்கடாஜலபதி பெருமாளாக துர்வாச முனிவருக்கும் 12,000 முனிவர்களுக்கும் காட்சி தந்தாள். மேலும் அகத்திய முனிவர் இத்தலத்தில் ஸ்ரீரங்க ஸ்தாபனம் செய்து பூஜித்து இறைவனின் ஆனந்த தாண்டவ தரிசனத்தை பெற்றார். துர்வாச முனிவரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட வடுக பைரவ பெருமான் இக்கோவிலில் இருப்பது மிகவும் சிறப்புடையதாகும். அலவந்தி தேசத்து மன்னன் சுப்ரதன் தன் தேசத்தில் ஏற்பட்ட வறுமையும் வறட்சியையும் நீங்க இங்கு வந்து வடுக பைரவ பெருமானை வழியிட்டு தன்னுடைய ஊரின் செல்வ பெருக்கை அடைந்தான். மேலும் காவிரி நதி உத்தரவாகினியாக, அதாவது வடகாவிரியாக பாய்ந்தோடும் பெருமையுடைய இத்தலத்தில் இறைவன் ஆணைக்கிணங்க நந்தியம்பெருமானின் கொம்புகளால் உண்டாக்கப்பட்ட சிங்கோத்பவ தீர்த்தம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. கோவிலின் உள்ளே நுழையும் போதே அழகான சிற்பங்கள் இருபுறமும் காணப்படுகின்றன. இடதுபுறம் அகஸ்தீஸ்வரர் சன்னதி உள்ளது.
கொடிமர கணபதி, பலிபீடம், நந்தியை கடந்து உள்ளே சென்றால் பஞ்சமூர்த்தி அலங்கார மண்டபம், திரிபுர சுந்தரி அம்மன் சன்னதி உள்ளன. எதிரே நர்தன விநாயகர் உள்ளார். அம்மனின் சன்னதியின் வலப்புறம் ஆடிப்பூர அம்மன் உள்ளார். இடப்புறம் பள்ளியறை உள்ளது. அடுத்தது நடராஜர் சன்னதியும் உள்ளது. உள் மண்டபத்தில் வலப்புறம் சித்திரகுப்தனும் இடப்புறம் யமதர்மனும் உள்ளனர். மூலவர் சன்னதிக்கு முன்பாக நந்தியும் பலிபீடமும் உள்ளன. இருபுறமும் துவாரபாலகர்கள் உள்ளனர். வெளிச்சுற்றில் சம்பந்தர், அப்பர், சுந்தரர், பரவைநாச்சியார், சங்கிலியார், கணபதி, நாகர், விஸ்வநாதர், விசாலாட்சி, ஏகாம்பரேஸ்வரர், காமாட்சி, வள்ளி தெய்வானுடன் கூடிய சண்முகேஸ்வரர் சன்னதிகள் உள்ளன. கரையேற்று விநாயகர் சன்னதியும் இங்கே அமைந்துள்ளது. அடுத்து ரிக்வேதலிங்கம், யஜுர்வேதலிங்கம், சாமவேதலிங்கம், அதர்வணவேதலிங்கம் ஆகியவை உள்ளன. தொடர்ந்து கஜலட்சுமி, கஷேத்திரபாலகர்கள், வடுக பைரவர், சூரியன், சந்திரன், நாகேஸ்வரர், சண்டிவேதேஸ்வரர், சகானேஸ்வரர் ஆகியோர் உள்ளனர். பால சனீஸ்வரர் சன்னதி தனியாக அமைந்துள்ளது. கருவறை கோஷ்டத்தில் நடராஜர், சிவகாமி, கணபதி, தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, பிக்ஷாடனர், அஷ்டபுஜ துர்க்கை, அர்த்தநாரீஸ்வரர் ஆகியோர் அமைந்துள்ளனர். அடுத்து சூரிய மண்டல பிரம்மா ஆகியோரும் இங்கு உள்ளனர். அருகே சண்டிகேஸ்வரர் சன்னதியும் உள்ளது. இக்கோவிலில் ராஜகோபுரத்தின் இருபுறத்திலும் தேரோட்ட நிகழ்வை வெளிப்படுத்தும் வகையில் விதவிதமான வடிவத்தில் தேர்காட்சிகளும், நமது பாரம்பரிய நடன அவயவங்களை சித்தரிக்கும் வகையில் நடன காட்சிகளும், யானை போர் போன்ற காட்சிகளும் கருங்கல்லில் சிற்பங்களாக அமைந்துள்ளன. மேலும் இக்கோவிலில் பல கல்வெட்டுகளும் உள்ளன. இங்கே வடுக பைரவருக்கு தனி சன்னதி உள்ளது. பைரவமூர்த்தி 64 பணிகளை செய்யும் பொருட்டு 64 பைரவராக தோற்றமளிக்கிறார். வடுக பைரவமூர்த்தி என்பவர் சிவபெருமானின் 64வது திருமேனிகளுள் ஒருவராவார். இவரை வடுகமூர்த்தி என்றும் அழைப்பர். முண்டாசுரன் என்னும் அரக்கன் சிவனை தவிர வேறு யாராலும் தனக்கு அழிவில்லை என்று வரம் பெற்றான். அந்த ஆணவத்துடன் அனைவரையும் கொடுமைப்படுத்தினான். பிரம்மனையே அவன் போருக்கு அழைக்க அவன் செருக்கை அழித்து அவனை அழிக்க சிவன் ஏற்ற திருக்கோலமே ஸ்ரீ வடுக பைரவராகும். ஏவல், பில்லி, சூனியம் போன்றவர்களையும் காரிய தடைகளையும் உடனடியாக களைபவர் இந்த வடுக பைரவர். இவருக்கு கருப்பு வஸ்திரம் சார்த்தி எலுமிச்சை மாலை அணிவித்து வேண்டிக் கொண்டால் உடனடியாக பலன்கள் கிடைக்கும் என்பது ஐதீகம். பிதிர்தோஷம் நீங்கவும், உடல்நலம் பெருகவும், குழந்தை பாக்கியம் பெறவும், குடும்ப நலம் பெருகவும் கலச பூஜை, ஜபம், ஹோமம், அபிஷேகம் செய்து வழிபடுதல் சிறப்பாகும். வறுமை நீங்கி செல்வம் பெருகவும், குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படவும், மனக்குழப்பங்கள் தீரவும் இத்தலத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ வடுக பைரவ பெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி அபிஷேக அர்ச்சனைகள் செய்து வழிபடுதல் நலம். உடல் நலம் பெருகி நீண்ட ஆயுள் பெற இத்தலத்தில் ஆயுஷ் ஹோமம் செய்து கொள்ளுதலும் மிகவும் சிறப்புடையதாகும். இத்தலத்தில் பிரம்மோற்சவம் சித்திரை மாதம் சித்ரா பௌர்ணமி அன்று வெகு விமர்சையாக நடைபெறும். மேலும் வைகாசி விசாகம், ஆனி திருமஞ்சனம், ஆடிப்பூரம், ஆவணி விநாயகர் சதுர்த்தி, புரட்டாசி நவராத்திரி, ஐப்பசி கந்தசஷ்டி, அன்னாபிஷேகம், கார்த்திகை ஞாயிறு சோமவாரம் மற்றும் திருக்கார்த்திகை, மார்கழி தமிழ் மாத பூஜை, திருவாதிரை, தைவெள்ளி, மகா சிவராத்திரி, மாசி அமாவாசை, பங்குனி உத்திரம் ஆகிய திருவிழாக்கள் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருவிடைமருதூர் வட்டத்தில் கல்லணை பூம்புகார் சாலையில் கும்பகோணத்திலிருந்து கிழக்கே 20 கிலோமீட்டர் தொலைவில் இத்தலம் அமைந்துள்ளது. கும்பகோணத்திலிருந்து மயிலாடுதுறை, அதாவது பூம்புகார் மார்க்கமாக செல்லும் பஸ்ஸில் சென்றால் இத்திருத்தலத்தை அடையலாம். இத்திருத்தலம் கஞ்சனூர் சூரியனார் கோயில் நவகிரக தலங்களுக்கு அடுத்தபடியாக அமைந்துள்ளது. இத்தலத்தின் சிறப்புகள். இத்தலத்தில் நவகிரகம் கிடையாது. கா என்றால் சோலை என பொருள்படும். கா என முடியும் 5 சிவத்தலங்களை பஞ்சகாக்கள் என்று அழைப்பர். அவை திருவானைக்கா, திருவானைக்காவல், திருக்கோலக்கா, சீர்காழி சட்டநாதர் கோவில் எதிரே உள்ளது, திருநெல்லிக்கா, திருத்துறைப்பூண்டி, திருக்குரக்கா நீடூர் அருகில் உள்ளது மற்றும் திருக்கோடிக்கா, அதாவது திருக்கோடிக்காவல் என்று இந்த ஊர் சோலைக்கு இடையே அமைந்த ஊர் என பொருள் கொள்ளலாம். திருக்கோடி என்றால் 3 கோடி என்று பொருள். ஆகவே 3 கோடி மந்திர தேவதைகளுக்கு ஏற்பட்ட சாபம் இத்தலத்தில் நீங்கியதால் திருக்கோடிக்கா என்று காரண பெயர் ஏற்பட்டதாகவும் ஐதீகம். நாளடைவில் இது திருக்கோடிக்காவல் என்று மருவி இருக்கலாம் எனவும் வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகின்றனர். சுமார் 1250 வருடங்களுக்கு முன்பு கிபி 8ஆம் நூற்றாண்டில் தமிழகத்தில் பல்லவர்களுடைய ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருந்த சமயம் நந்திவர்ம பல்லவன் காலத்தில் இக்கோவிலின் கர்ப்பகிரகம் மட்டும் செங்கற்களால் கட்டப்பட்டது. பின் கிபி 950 957க்கு இடைப்பட்ட காலத்தில் தஞ்சையை உத்தம சோழ மன்னர் ஆண்ட சமயம் அவருடைய தாயாரும் கண்டராதித்த சோழனின் மனைவியுமான செம்பியன் மாதேவியின் ஆணைப்படி செங்கற்களால் ஆன இக்கோவில் இடிக்கப்பட்டு கருங்கல் திருப்பணி செய்யப்பட்டது. அதற்கு பிறகு வழி வழியாக அந்நாட்டை ஆண்ட மன்னர்களால் இக்கோவிலின் மற்ற பகுதிகள் பல்வேறு காலகட்டத்தில் கட்டப்பட்டன.
ராஜராஜ சோழன் காலத்தில் 3 நிலை கோபுரமும் பின்னர் மூன்றாம் குலோத்துங்கன் காலத்தில் 13ஆம் நூற்றாண்டில் முன்வாயில் 5 நிலை ராஜகோபுரமும் கட்டப்பட்டு திருப்பணிகள் நடந்திருக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கு பிறகு 16ஆம் நூற்றாண்டில் தஞ்சை நாயக்கர் மன்னர் காலத்தில் பாழ்பட்ட பகுதிகள் திருத்தம் செய்யப்பட்டு புதுப்பிக்கப்பட்டதோடு முன்கோபுரமும் இக்காலத்தில் புதிதாக மறுபடியும் கட்டப்பட்டு இருக்க வேண்டும் என தெரிகிறது. செம்பியன் மாதேவியார் கருங்கல் கோவிலாக திருப்பணி செய்த சமயம் மற்றொரு சிறந்த சேவையும் செய்தார். கோவிலில் ஆங்காங்கே சிதறண்டு கிடந்த பழைய கல்வெட்டுக்களை திரட்டி எடுத்து அதிலுள்ள விவரங்களை புதிதாக கட்டிய கருங்கற் சுவற்றில் திரும்பவும் செதுக்க செய்தார். அவ்வாறு மொத்தம் 26 கருங்கல் பலகைகளை பதித்து வருங்கால சந்ததியினர் இக்கோவிலின் வரலாற்றை அறிந்து கொள்ள மிகவும் பேருதவியாக செய்துள்ளார். இப்படிப்பட்ட இந்த திருக்கோவிலை நாம் வாழ்வில் ஒருமுறையாவது தரிசனம் செய்து அருள் பெறுவோமாக.
Visit, watch, like, subscribe and share our tamilgnanaboomi channels. Thank you.